பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் வந்து சூரியனின் ஒளியை சந்திரனுக்கு செல்ல விடாமல் தடுக்கிறது. பூமியின் நிழல் சந்திரனை மறித்துவிடும். இதுதான் சந்திர கிரகணம். இந்த ஆண்டு இரண்டாம் முழு சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழு ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு முப்பது மணி முதல் அதிகாலை இரண்டு முப்பது மணி வரை காண வாய்ப்பு இருக்கிறது. சென்னை போன்ற இடங்களில் இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணிக்கு தொடங்கி அதிகாலை ஒன்று இருபத்தி ஏழு மணியில் நிறைவடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் முழுமையாக தெரியும் இந்த சந்திர கிரகணம் சுமார் மூன்று மணி நேரம் முப்பது நிமிடங்கள் நீடிக்கிறது. கிரகணம் தொடங்குவதற்கு முன் புனித நீராடுவது நல்லது. கிரகண நேரத்தில் மந்திர ஜபம், ஸ்தோத்திரம், விஷ்ணு சஹஸ்ரநாமம், சிவன் நாமம் போன்றவற்றை ஜபிப்பது மிகுந்த பலன் தரும். கர்ப்பிணிகள் கிரகண நேரத்தில் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று பரம்பரை நம்பிக்கை உள்ளது. கிரகணம் முடிந்த பின் மீண்டும் நீராடி வீடு மற்றும் உடலை சுத்தமாக வைத்துக்கொண்டு இறைவனுக்கு பிரார்த்தனை செய்து நைவேத்தியம் செய்து பிறகுதான் உணவு அருந்த வேண்டும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கிரகண நாளில் மூடப்பட உள்ளது. ஆன்மீக நம்பிக்கையின்படி இந்த ஆண்டு கடைசி சந்திர கிரகணம் இது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு நடைபெற்று வரும் இரண்டாவது மற்றும் இறுதி சந்திர கிரகணமாகும். குறிப்பாக பாதிக்கப்படும் ராசிக்காரர்கள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம் மற்றும் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலத்தில் நிதி, ஆரோக்கியம், தொழில் ஆகிய துறைகளில் சவால்கள் தோன்றும் என ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் மிதுனம், விருச்சிகம், தனுசு மற்றும் மீனம் ராசிக்காரர்களுக்கு மிகச் சாதகமான பலன்கள், தொழில் முன்னேற்றம், நிதி ஆதரவு, காதல் மற்றும் குடும்ப வளர்ச்சி இருக்கும் வாய்ப்பு உண்டு.